சிபி தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபி வந்து கோயில் பரிகாரத்தில் ஒன்று ஒன்றா அவரால் என்னென்ன முடியுமோ அது எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுறாங்க. ஏமா எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பரிகாரம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் சிபியை காப்பாற்ற முடியும், என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெண்பா வந்து ஆர்வமாக வந்து கேட்குறாங்க. எங்கள் மாமாக்காக நாங்கள் இது கூட பண்ண மாட்டோன்னா நீங்கள் தீச்சட்டி வந்து ஏந்தணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சாமி இவ்வளோ கஷ்டமான பரிகாரம் வந்து கொடுக்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் பூ மிதிச்சுக்கிட்டே தீச்சட்டியை வந்து ஏந்திக்கிட்டே போகணும், என் மாமாக்காக கண்டிப்பாக நான் இதையெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சந்தோஷமாக இருக்குது. வெண்பா நீ என்னதான் அவள் கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு தெரிஞ்சாலும் நீ மாமாக்காக நிற்கிறல்ல, சிபி இதனால் உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவன் நடந்துப்பாங்கிற மாதிரி அமுதாவும் மீனாவும் அந்த இடத்துல வாக்குறுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி பரிகாரம் செய்யணும், மஞ்சள் புடவை கட்டிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா மஞ்சள் புடவை வந்து கட்டிட்டு வராங்க. மேலே மஞ்சள் தண்ணி வந்து ஊற்றுறாங்க அந்த இடத்துல. எப்படியாவது இந்த பரிகாரத்தை மட்டும் வெற்றிகரமாக செஞ்சிரு, இதை வச்சே நான் உன்னை என் வீட்டு மருமகளாக ஆக்கி காட்டுறேன் வெண்பா, உன் கையில் தான் இருக்குது, அண்ணி எப்படியாவது வெண்பாவை இதை மட்டும் செய்ய வச்சிருங்க. கொஞ்ச நேரண்டி பல்ல கடிச்சிட்டு போ, பரிகாரம் கஷ்டமாக தான் இருக்கும், நீ சாதிச்சு காட்டிட்டேன்னா கண்டிப்பாக உனக்கு எல்லாமே நல்லதாக வந்து நடக்கும். சரிம்மா இது கூட நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வெண்பா வந்து அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க. வெண்பா உனக்கு உண்மையிலேயே பெரிய மனசுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஜானு பாட்டியும். அந்த நேரத்தில் ஜெகதாம்பாள் வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி கேட்ட உடனே ஆரம்பிக்கலாம், சாமியை நல்லபடியாக வந்து கும்பிட்டுக்க அப்படின்னு சொன்னோன்னே சிபி மனசில் நான் இடம் பிடிக்கணும், கண்டிப்பாக நான் இடம் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் எடுத்து வைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கையில் வந்து எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்ச உடனே எப்படி இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிருமான்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ஐயோன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இது என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏமா கொஞ்ச நேரம் பல்ல கடிச்சிட்டே நடந்து போ அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் என்னால் முடியாது, நான் எதுவும் உடச்சிட போகிறேன், தயவு செஞ்சு என் கையிலேருந்து எடுத்து கீழே வைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாவும் அமுதாவும். அவங்கள வந்து பாட்டமாக வந்து இருக்காங்க. என்னம்மா உன்னால் முடியுமா, இதை மட்டும் நீ செஞ்சு முடிச்சிட்டேன்னா கண்டிப்பாக கல்யாணம் வந்து பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஜெகதாம்பாள் இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. என்னால் முடியாது, கீழே வைக்க போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது யாருமே வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு பூசாரி கையில் வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து கீழே வச்சிடுறாங்க. என்னால் முடியாது அப்பா, பாத்தியாப்பா என் கையெல்லாம் என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்கிறப்ப ஊதி விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பரிகாரத்தை மட்டும் வெற்றிகரமாக பண்ணியிருந்தா கண்டிப்பாக சிபிக்கு நீ தான் மனைவி, யாராலையும் மாற்ற முடியாது, அதுக்குன்னு இப்படியா, மாமா மேலே எனக்கு அளவு கடந்த அன்பு பாசம் இருக்குது, அதுக்குன்னு நான் இப்படியெல்லாம் எதுவும் செய்ய முடியாதுங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. சில பேரால் மட்டும்தான் செய்ய முடியும், எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாதுன்னு குருக்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க, உங்கள் வீட்டு பொண்ணுங்க தான் இந்த பரிகாரத்தை வந்து வெற்றிகரமாக வந்து செய்யணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த பரிகாரம் செய்யலைன்னா சிபிக்கு ஏதாவது அப்படின்னு நிற்க வச்சு பேசுகிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியலையே, வெண்பாவில் இதை தூக்க கூட முடியல, நான் இந்த பரிகாரத்தை பண்ணலாமா? இல்லைம்மா, முறை பொண்ணுங்க தான் பண்ணணும். முறை பொண்ணுன்னு பார்த்தா வெண்பா மட்டும்தானே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது சம்யுக்தா இது எதுவும் செஞ்சிட போகிறா, நம்ம பொண்ணாலே முடியாது, சம்யுக்தாவால் எப்படி செய்ய முடியும்? அந்த தமிழ் செஞ்சிட்டா, தமிழ் செஞ்சால் அவள் எப்படி முறை பொண்ணு ஆவாங்கிற மாதிரி எல்லாரும் தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்ன செய்வேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக தமிழ் வந்து பேசுகிறாங்க. என்னால் இந்த பரிகாரம் வந்து செய்ய முடியும். ஏய், அவங்க தான் சொன்னாங்களே முறை பொண்ணுன்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நீ எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்? வெண்பானாலேயே முடியாது, உன்னாலேயும் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு சிபிக்கு முறை பொண்ணு தான் நம்ம தமிழ். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம தமிழருக்கே தூக்கி வாரி போட்டுருது. கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாலே முறை பொண்ணுன்னு தான் வருவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குருக்களும் சொல்கிறாங்க. நான் சிபிக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நல்லபடியாக பண்ணணும்னு நினச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். தமிழை நம்ம எப்படியெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தியிருக்கோம், அவளை நம்ப வச்சு ஏமாற்றிருக்கோம், அது எல்லாம் கொஞ்சம் கூட வந்து கண்டுக்காமல் இப்போ நமக்காக வந்து உதவுறாளே, சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெண்பாவை பார்த்தல அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுக்கன்னு சொல்லி சிபி வந்து தடுக்கிறாங்க. அதான் என் பிள்ளைக்கே வந்து பிடிக்கல, அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி மீனா வந்து கேட்கும்போது ஜெகதாம்பாள் கடுப்பாயிட்டாங்க. அமைதியாக இருங்க வெண்பா, நீ பண்ணுறேன்னு சொல்லு, நான் தமிழரசியை நான் இதை செய்ய விடாமல் தடுத்துட்றேன். என்ன வெண்பா, இது எல்லாத்துக்கும் தயாராக இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது ஆளை விடுங்க சாமி, யார் வேணால் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, என்னால் எதுவுமே வந்து பேச முடியாது, இதை வந்து கையிலெல்லாம் எடுத்தெல்லாம் வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி வெண்பா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கணேசா, அப்போனா நீயும் உன் மனைவி உன் தங்கச்சி எல்லாரும் வாயை மூடிட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப தமிழ் அரசி வந்து கையில் வந்து கொடுக்குறாங்க. சாமியே நீ தான்ப்பா வந்து நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு சிபியும் இந்த குடும்பமும் எப்போதுமே நல்லா இருக்கணும், அவங்க ஆசை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே பூ மிதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அல்டிமேட் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே கேஷுவலாக வந்து மிதிச்சுக்கிட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம கணேசன். இது எல்லாம் நீ பண்ணியிருக்க வேண்டியதுமா, சும்மானு இருப்பா, கையில் ஒரு நிமிஷம் தான் வச்சாங்க, அதுக்கே என்னால் தாங்க முடியல, அவள் எப்படி இதை எல்லாம் வந்து செஞ்சிகிட்டு இருக்கா? பாசமும் அன்பும் இது எல்லாம் வெண்பாக்கு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வெண்பாவில் சில விஷயத்தை செய்ய முடியாது தான். அதே மாதிரி தான் தமிழரசினால் பொறுமைக்கும் கட்டுப்பட்டு நிற்கிறா, பாசத்துக்கும் உணர்ந்து நிற்கிறா. அப்படி இருக்கும்போது அவளால் கடமையிலேருந்து பின் வாங்க முடியாது. இப்போ புரியுதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. பாட்டி பாருங்க பாட்டி, நான் மாமா மேலே அன்பு பாசம் வைக்கலையா, என் கையை பாருங்க பாட்டின்னொன்னே, நான் உண்மையிலேயே உனக்கு பாட்டி தான், அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. என்னம்மா நீ அதுக்குன்னு இப்படியெல்லாம் வந்து கோச்சிக்கலாமா, விடுமா, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். வெண்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு கையை வந்து சரி பண்ணி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஜெகதாம்பாள் சொன்னோன்னே அப்படியே கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க.
அப்படியே வந்து கையில் வந்து மருந்து வந்து தடவிட்டு இருக்காங்க. வெண்பா நீ பண்ணியிருக்கலாம்ல, சும்மானு இருங்க அத்தை, ஏதாவது ஒன்று பண்ணுங்க அத்தை. இப்போ ஆல்ரெடியே தமிழரசி தமிழரசின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ஜெகதாம்பாள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ அவங்க அவல் எடுத்து சாப்பிட்ற மாதிரி சூப்பராக கண்டென்ட் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். இதை நம்ம என்ன செஞ்சு மாற்ற போகிறோம்னு சத்தியமாக புரியலண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது சிபி பாத்தியா தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. தமிழை நான் எனக்கு என்னன்னு செலக்ட் பண்ணலப்பா, இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகனை உன்னால் தமிழரசியை தவிர வேற யாராவது செலக்ட் பண்ண முடியுமா? யோசிச்சு பாரு. சம்யுக்தா இங்கே வந்திருக்கலாம்ல, அவளுக்கும் இதுக்கும் எட்டாத கனியாக இருக்குது. சம்யுக்தா இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறத வந்து காட்டுறாங்க. அதுவும் அந்த இடத்துல இதை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சு நீ எடுத்த முடிவு தப்புன்னு நீயே வந்து ஒத்துப்பேன்னு சொன்னோன்னே எதுவுமே வந்து சொல்லாமல் வந்து நம்ம தமிழரசி மாட்டுக்கும் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. திருப்பி மஞ்சள் தண்ணியை வந்து ஊற்றுறாங்க அந்த இடத்துல. அந்த சட்டியெல்லாம் வந்து வச்சதுக்கப்புறமேட்டுக்கு தமிழரசியை கைதாங்கலாக வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப ஸ்லிப்பாகிறாங்க. சிபி வந்து பிடிக்கலான்னு வரப்ப வேணாம் சார், எனக்காக யாரும் அன்பா பாசமாக வந்து இருக்க வேணாம், எனக்கு கொடுத்த அன்பே போதும். திடீர்னு அன்பு காட்டுவாங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லுவாங்க, இது என்னால் இன்னொரு வாட்டி வந்து நம்ப வச்சு ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை நம்ம ஜனாமா கேட்டுறாங்க. என்னது அன்பு பாசம் கொடுத்துட்டு அப்புறம் இது எல்லாம் சும்மானு சொன்னானா, அதனால தான் இவன் இப்படியெல்லாம் வந்து இருக்கான், தமிழரசியும் வந்து கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கானா, இவனுக்கு இதே விளையாட்டாக போச்சு, தமிழரசியை தவிர இவனுக்கு வேற யாரையுமே வந்து பொருத்தமாக வந்து இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப போச்சு போச்சு. இப்போ சிபியோட மனசுலையும் தமிழ் வந்து வந்துருவா போல இருக்கு. ஒரு பக்கம் நம்ம பொண்ணு பக்கத்தில் வந்து நின்னாலோ எந்த விதமான முயற்சியும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. சம்யுக்தா அங்கே வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்கா. இப்போ அட்வான்டேஜ் யாருக்கு வந்து போயிடுச்சு? நம்ம தமிழரசிக்கு தான் ஆயிடுச்சு. இப்போ ஜெகதாம்பாள் சொல்கிற விஷயத்தை தவிர சிபியை கேட்கறத தவிர வேற வழியே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல கணேசன். இது எல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. அப்போ அவ்வளோதானா, ஏதாவது பண்ணுப்பானா, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏதாவது பண்ணி தான் ஆகணும், எனக்கு வெண்பா தான் மருமகளாக வரணும், போயும் போயும் அவளாம் வரவே கூடாதுன்னு மீனா பேசுகிறாங்க.